இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச்செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி, துணை தலைவர்கள் பூச்சி முருகன், கருணாஸ் மற்றும் ரோகிணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் விசாகா கமிட்டி அமைத்து சில பிரச்னைகளை தீர்த்து விட்டதாகவும், ஏதேனும் பாலியல் ரீதியிலான தொல்லைகள் இருந்தால் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் நடிகர் நாசர் தெரிவித்திருந்தார். செய்தியாளர் சந்திப்பில் நடிகர் சங்கம் அமைத்த விசாகா குழுவின் தலைவரான நடிகை ரோகிணி பேசியபோது, நடுத்தர நடிகர்கள் சங்கத்தின் சார்பில் 2019- லேயே விசாகா கமிட்டியை உருவாக்கிவிட்டோம். அந்த பிறகு சில புகார்கள் வந்தது, அதை நாங்கள் தீர்த்தும் வைத்து இருக்கிறோம். இதற்காக புகார் கொடுப்பதற்கான அமைப்புகளை முடுக்கி இருக்கிறோம். எந்த ஒரு தயக்கமும் இன்றி நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம். இனிமேல் எந்த ஒரு அத்துமீறலையும் யாரும் சகித்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அத்துமீறல்களில் ஈடுபட்டு தவறு செய்து புகாருக்கு உள்ளானவர்கள், நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். 5 ஆண்டுகள் சினிமாவில் நடிக்க அவர்களுக்கு தடை விதிக்கப்படும். நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் கோரிக்கை வைக்க உள்ளோம். நாடகிகள் மற்றும் அனைத்து பெண்களுக்கும் நடிகர் சங்கம் எப்போதும் ஆதரவாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.